அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக உலகத்தில் நடக்கிற அடக்குமுறைகளையும் அநியாயங்களையும் பார்த்து நம்மில் பலர் கொந்தளிப்பதையும் அதற்கு எதிராக பல கருத்துகள் பரிமாறப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் இத்தகைய அடக்குமுறைகளுக்கு உள்ளாகாமல் இருக்க எத்தனை பேர் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறோம்? இதற்கு சிறந்த முன்மாதிரியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த பிரார்த்தனை இருக்கிறது. أعوذ بالله من الشيطان الرجيم. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. பொருள்: எங்கள் இறைவா, உன்னை மறுப்போருக்கு சோதனையாக எங்களை ஆக்கிவிடாதே, எங்களை மன்னிப்பாயாக. எங்கள் இறைவா, நீயே மிகைத்தவன், ஞானமிக்கவன். சூரா அல் மும்தஹினா 60வது அத்தியாயம் 5வது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.